பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தீர்க்கதரிசிகளின் காலத்துல தீர்க்கதரிசிகள் மூலமாக தேவன் தமது ஜனத்துக்கு சில எச்சரிப்புகளை கட்டளையிட்டார் என்று பார்க்கிறோம். என்ன எச்சரிப்பை கட்டளையிட்டார்? ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை பாருங்க. கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், காத்சாவினுடைய 3 பாதகங்களை நிமித்தமும் 4 பாதகங்களை நிமித்தமும் நான் அதன் ஆக்கினையை திருப்ப மாட்டேன். காத்சாங்கிற பட்டணத்துல அவர்கள் செய்த அக்கிரமத்தின் நிமித்தமும் அந்த பட்டணத்துக்கு வரப்போகிற ஆக்கினையை நான் திருப்ப மாட்டேன்னு ஆண்டவர் சொல்றார். ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் சொல்றாரு பாருங்க. சிறைப்பட்டவர்களை ஏதோமியரிடத்தில் ஒப்புவிக்கும்படி முழுவதும் சிறையாக்கினார்களே. ஏதோம் பட்டணத்து மக்களை என்ன பண்றாங்க? முழுவதும் சிறையாக ஒப்பு கொடுக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். அப்ப கவனிங்க, உங்ககிட்ட ஒரு வியாதிப்பட்டவன், சிறைப்பட்டவன், கடன்பட்டவன், கஷ்டப்பட்டவன் வந்து உங்களை அண்டிக்கொள்ள ஒரு ஆதரவு கிடைக்குமான்னு வரும் பொழுது அவனுக்கு நீங்க ஆதரவு கரத்தை நீட்டலைன்னா அது நிமித்தமா உங்க வாழ்க்கையிலையும் சில உபத்திரவங்கள் வரும் பொழுது ஆண்டவர் கண்டும் காணாமலும் இருப்பேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை பழி வாங்க கூடாது என்று சொல்லுகிற கர்த்தர் பழி வாங்குகிற தேவன் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. ஏன்னா ஆண்டவர் அழகா வசனத்தில் எழுதிட்டார், பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன். நீ யுத்தம் பண்ணாத, நீ பழி வாங்காத, நீ விட்டு நான் பாத்துக்கிறேங்க. அதை குறித்து தாவீது சொல்றார், தேவனுடைய கரத்துல விழுகிறது பயங்கரமா இருக்குமேங்கார். அப்போ இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகள்னு சொல்லிக் கொள்ளுகிற உண்மை, தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம ஒரு மனுஷனை எந்த விதத்திலையும் கெடுக்கக்கூடாது. ஒரு மனுஷனுக்கு வருகிற நன்மையை எந்த விதத்திலும் தடுக்கக்கூடாது. ஒரு மனுஷனுக்கு வருகிற ஆசீர்வாதத்தை எந்த விதத்திலும் அவனுக்கு கிடைக்க கூடாதபடிக்கு நம்ம குறுக்க விழக்கூடாது. கவனமா இருக்கணும். உங்களுக்கும் எனக்கும் ஆசீர்வாதம் வரலங்கிறதுக்காக இன்னொருத்தையும் ஆசீர்வதிக்கப்படக்கூடாதுன்னு நீங்க நினைக்கவே கூடாது. சிறைப்பட்டவன் சிறைப்பட்டவனாவே இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில நான் பார்க்கிற ஒரு பொல்லாத துர்க்குணம் என்ன தெரியுமா? ஊழியக்காரனா இருந்தாலும் விசுவாசியா இருந்தாலும் ஒரு தேவன் அறியாத மனுஷனுக்கு சுவிசேஷத்தை சொல்லும்போது ஆண்டவர்ட்ட வாங்க உங்களை ஆசீர்வதிப்பார்னு சொல்றோம். அவன் ஆண்டவர்ட்ட வரான், ஆண்டவரே இவன் கஷ்டத்தை மாற்றும், இவன் கடனை மாற்றும், இவன் பொண்டாட்டியை ஆசீர்வதி, இவன் பிள்ளைகளை ஆசீர்வதின்னு நம்ம உட்கார்ந்து அவனுக்கு ஜெபம் பண்றோம்.
இந்த ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் அவனை ஆசீர்வதிச்சு அவன் வளர்ந்து மேலே போறான்னு வைங்களா, பாரு நேற்று வந்தவனுக்கு வந்த வாழ்வை பாரு, அவன் என்ன பண்ணான்னு தெரியலையே, அவன் நல்லா இருக்கானே, அவன் பிள்ளைக்கு அங்கே வேலை கிடைச்சிட்டான், அவன் பிள்ளைக்கு இங்கே கல்யாணம் ஒழுங்காயிட்டான். பாருங்க, ஒருத்தன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நம்மகிட்ட வரும்போது அவனை நேசித்து அன்பு செலுத்தி அவனுக்கு ஜெபம் பண்றோம். அவன் ஆசீர்வதிக்கப்பட்டு உயரும் பொழுது அவன் மேல பொறாமை கொண்டு எரிச்சல் கண்டு அவனுக்கு விரோதமா பேசுறோம். அப்போ ஒருத்தன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்குமா? அப்ப நம்ம எதுக்கு ஊழியம் செய்றோம்? எதுக்கு இயேசுவை சுவிசேஷம் அறிவிக்கிறோம்? இப்படிப்பட்ட துர்க்குணங்கள் எவர்களுக்குள்ளெல்லாம் காணப்படுதோ அவர்கள் ஆக்கினைய நான் திருப்ப மாட்டேங்காரு. அப்ப அடி உழுங்காரு. ஏன் தெரியுமா? நீ செய்த பிரகாரமே உனக்கு செய்யப்படுமா. தயவு செய்து தேவ சமூகத்துல வருகிற நம்மளை கொஞ்சம் நிதானித்து பார்த்து ஆராய்ந்து பார்த்து கர்த்தரிடத்துல உண்மையா மனம் திரும்புவோம். அப்பொழுது கிருபை பெற்றுக்கொள்வோம். ஜெபம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உங்க பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எந்த விதத்திலும் உமக்கு பிரியமில்லாத துர்க்குணம் எங்களுக்குள் காணப்படாதபடி நீர் காத்துக்கொள்ளும் ஐயா. உம்மை நம்பி இருக்கிற நாங்கள் வெட்கப்பட்டு போகக்கூடாது, வஞ்சிக்கப்பட்டும் போகக்கூடாது. உமது இரக்கம் எங்களை தாங்கி நடத்தட்டும். இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் மனம் திரும்புதலை கட்டளையிட்டு உங்க நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.